உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம பேசக்கூடிய ராசி வந்து மீன ராசி. ஒரு பதினெட்டு வருடம் கழித்து மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகமான செய்தி. மீன ராசி குருவுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, எந்த விஷயத்திலுமே விட்டு கொடுப்பதற்கு தயாரா இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, நம்மனால ஒருத்தன் பாதிக்கப்படக்கூடாது, நம்மனால ஒருத்தன் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவுமே ஜாக்கிரதையா இருக்கிறீங்க. அதுபோக தெய்வ நம்பிக்கை, ஆன்மீகம், எவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மனசுலயே அடக்கி வச்சு வச்சு அந்த தெய்வத்துக்கிட்ட போய் தான் முறையிடுவீங்க. உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி, உங்களுடைய பிரச்சனையை சொல்லி அடுத்தவங்கிட்ட ஆறுதல் வாங்கிக்கணுமா? ஆறுதல் வாங்கிக்குவீங்களானா கண்டிப்பாக ஒரு காலமும் நீங்க வாங்கிக்க மாட்டீங்க. ஒரு இடத்துல இருந்தாலும் கௌரவமாக இருக்கணும், ஒரு வேலையே இருந்தாலும் கௌரவமாக வேலை செய்யணும். அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்மளுடைய பிரச்சனைகளை காட்டிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நீங்க. அது போக உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இருந்தாலும் சரி, சொந்தக்காரர் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முன்னாண்ட கம்பீரமாக நல்ல கெத்தா இருக்கணும், வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு தான் நினைப்பீங்களோ இல்லையோ, நீங்க கஷ்டப்படுறத அவங்களுக்கு காட்டணும்னு நினைக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு போராடி எல்லாத்துக்கும் நல்லதே செஞ்சிருந்தாலும், நல்லது செஞ்சும் நீங்கள் நினைச்ச இடத்துல உட்கார முடியல, நல்ல திருப்தியாக வாழ முடியல. நம்ம வாழ்க்கையில் மட்டும் ஏன் இந்த மாதிரி சோதனை, இவ்வளவு கஷ்டங்கள்? நான் இந்த பத்து பதினஞ்சு வருஷ காலமாக என்னுடைய வாழ்க்கையில நான் போராடி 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 தோத்து போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்காதா, ஒரு விமோச்சனம் கிடைக்காதா அப்படின்னு நீங்க இறைவன்கிட்ட இன்னைக்கும் மன்றாடித்தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க இத்தனை வருட காலங்கள் அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிட்டது, அந்த தெய்வம் உங்களுக்கு கருணை காட்டக்கூடிய அந்த தெய்வத்துடைய அனுகிரகம், அந்த தெய்வத்தினுடைய பார்வை உங்க மேல பட்டாச்சுன்னு சொல்றேன் நான். கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்து, நீங்கள் ஆசைப்பட்டு, நீங்கள் வளர்ந்து எந்த மாதிரி பொசிஷனுக்கெல்லாம் வரணும்னு நினைச்சு அந்த சாமிகிட்ட கேட்டீங்களோ அந்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. கண்டிப்பாங்க. மீனராசியில பிறந்து யாருமே தோத்ததாக சரித்திரம் இல்லை, வாழ்ந்து கெட்டதாகவும் சரித்திரம் இல்லை. ஆனா நமக்கு வாழ்க்கை எப்போ எப்போ ஆரம்பிக்கும் அது தெரியாம தான் மீனராசிக்காரங்கள் வாழ்ந்துட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு இப்ப ஆரம்பிச்சாச்சு. இந்த பதினெட்டு வருடம் கழித்து ஏதாவது ஒரு நபரால், நபர்னா நபருங்கிறது இல்லை, ஒரு வாய்ப்பு, ஒரு முன்னேற்றம், ஒரு தொழில் மூலியமாக, ஒரு தொழில் அதிபர் மூலியமாக, ஒரு பழக்க வழக்கத்தின் மூலியமாக, யாராவது ஒருத்தருடைய ரூபத்துல உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக தலைகீழாக மாறுவதற்குண்டான டைம் இப்போ வந்தாச்சு. மீனராசிக்காரங்களே, நீங்கள் பொறுத்தது, நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்தது, அந்த காலமெல்லாம் போச்சுங்க. இதற்கு மேல உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த திறமை, அந்த முயற்சிகள், அந்த முன்னேற்றங்கள், அதை அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. இந்த நேரத்தில் நீங்க தொழிலை ஆரம்பிச்சாலும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஒரு புது தொழில் நீங்க செஞ்சாலும் முன்னேறுவீங்க. ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணினாலும் நல்லா இருப்பீங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த வேலையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கஷ்டங்கள் தீரும். இங்கிருந்து உங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்க கூட படிச்சவங்க இங்கே வேலை செஞ்சாங்க, அந்த கம்பெனி மூலியமாக வெளிநாட்டுக்கு வாய்ப்பு கிடைச்சது, வெளிநாட்டுக்கு போனாங்க, நல்லா சம்பாரிச்சாங்க, அங்கேயும் சொத்து வாங்கினாங்க. இன்னைக்கு அவங்க நல்லா இருக்கிறாங்க. அவங்க கண்ணுக்கு முன்னாடியே வந்துட்டும் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பாரு, படித்தாங்க, வேலைக்கு போனாங்க, வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சது, வெளிநாட்டில் வேலை செஞ்சாங்க, இன்னைக்கு அவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, நாமளும் அதே படிப்பு தானே படித்தோம், நம்மளுக்கு மட்டும் ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற உங்கள் மனசு வலிச்சிருக்கும், வேதனைப்பட்டிருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல வரல. அப்போ நீங்கள் அடைந்த அந்த வேதனை காலங்கள் கண்டிப்பாக முடிஞ்சுது. உங்களுக்கு இதற்கு மேலே நீங்கள் தொழில் ஆரம்பித்தாலும் சரி, ஒரு வேலையிலேயே இருந்தாலும் சரி, அவனுக்கு மட்டும் வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது, எனக்கு வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பே கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணியும் தடுங்கலே இருந்தாலும் சரி, வெளிநாடு போயுமே பிரயோஜனம் இல்லாமல் அங்கே போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தேன், நான் சம்பாதிக்கல, சம்பாரிச்ச காசு நிக்கல, எனக்கு மருத்துவ செலவு, குடும்ப செலவு, இது மாதிரி எத்தனையோ கஷ்டங்கள் வந்துட்டு போயிருக்கும். இதன் மூலியமாக நான் நல்ல நிலைமைக்கு வரல அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டிருந்தாலும் வேதனைப்பட்டிருந்தாலும் அதெல்லாம் மறந்துடுங்க.
இனிமேல் நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் சம்பாதிக்கலாம், இந்தியாவிலேயே சம்பாதிக்கலாம், இங்கேயே பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸில் நல்ல லாபத்தை பார்க்கலாம், இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். படப்பட படன்னு அப்படி சல் சல் சல்லுன்னு இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. உங்களையும் நாலு பேர் மதிப்பாங்க, நாலு பேர் மதிக்கிற இடத்துல நீங்கள் இருப்பீங்க. இந்த பீரியட்ல தொழில் அதிபர்னாலேயோ ஒரு பழக்க வழக்கத்தினாலேயோ ஒரு மூணாவது மனுஷனாலேயோ ஏதாவது வாய்ப்பு கிடைச்சு அந்த வாய்ப்பால் நீங்கள் உயரப்போகிறீர்கள். அப்போ உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த கவலை, அந்த கஷ்டம் அது எல்லாமே தீரப்போகிறது. அதுபோக கணவன் மனைவியும் சில நேரங்களில் தொழில் இல்லை, குடும்பத்தில் ரெண்டு பேர்த்துக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, சில பிரச்சனைகள் சில குழப்பத்தோடு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகிறது. அதுபோக மக்கள் நீங்கள் பெற்று வளர்த்து ஆளாக்கி அந்த பசங்க உங்க சொல்படி கேட்கல, அந்த பையன் ஏதோ தவறான ரூட்ல போறாப்புல, நம்ம பேச்சு கேட்க மாட்டானா, நம்ம சொல்லியும் கேட்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அது போக அந்த பையனுக்கு கல்யாண வயசுல கல்யாணம் ஆகாமல் இருக்குது, பொண்ணு பார்த்து பொண்ணு செட் ஆகாமல் இருக்குது. அது எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக செட் ஆகும். இல்லை அவனுக்கு வந்து படிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணி வேலையும் கிடைக்காம இருக்குது, கண்டிப்பாக இந்த பீரியட்ல வேலை கிடைக்கும். இது மாதிரி மக்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இல்லை ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தீங்க, கட்டி கொடுத்த இடத்துல உங்கள் சக்திக்கு என்னென்ன முடியுமோ கார் வாங்கி கொடுத்தீங்க, நகை போட்டீங்க, நல்லபடியாக கட்டி கொடுத்தீங்க. அப்படி கட்டி கொடுத்து ஒரு ஒரு ஆறு மாதத்துல ஒரு வருஷம் நல்லா வாழ்ந்தாங்க. இப்போ அந்த கணவனும் மனைவியும் நல்லா வாழல. அந்த பொண்ணு பற்றிய வேதனை, மனசுல குழப்பம், என்னடா இப்படி ஆயிப்போச்சு, இப்படி போய் நம்ம மாட்டிட்டுமே அப்படின்னு நினைச்சிருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். நீங்க வந்து வாங்காத கடனுக்கு வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு தான் வரும். நீங்க அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டிருப்பீங்க, அடுத்தவங்க பிரச்சனையை தோல்ல போட்டிருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இப்ப தீரப்போகிறது. அந்த காலகட்டம் தான் உங்களுக்கு. அதனால கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்கள் பத்து பதினஞ்சு வருஷமாக பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த பதிவு. இதில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இரு பாலருக்கும் இந்த பலன் கண்டிப்பாக ஒத்து வரும். ஒன்றும் கவலையே படாதீங்க.
நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியான வாழ்க்கை, நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பிஸ்னஸ், வேலை, முன்னேற்றம், ப்ரமோஷன் எல்லாமே கிடைக்கும், கிடைக்க போகிறது. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸோடு எழுதுவீங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சுங்க, நான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டது உண்மைதான், நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் நல்லா இல்லை, இல்லை அடுத்தவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, ஒரு கம்பெனிக்கோசரம் உழைச்சி அந்த கம்பெனி பெரிய லெவலில் வந்துருச்சு, அந்த கம்பெனியில் எனக்கு எந்த அங்கீகாரமும் இல்லை, இது மாதிரிலாம் கண்டிப்பாக நீங்கள் எழுதுவீங்க. அதில் எல்லா விஷயத்திலிருந்தும் நல்ல மாற்றங்கள் வந்து நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கோசரம் தான். ஃபஸ்ட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சில நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன், எடுத்துக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே உங்களை மாதிரியே மீனராசியில் உள்ளவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சொந்த பந்தத்துக்கு அனுப்பிச்சி வைங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அனுப்பிச்சி வைங்க, பார்த்து சொல்கிறேன். நிறைய பேர் ஜாதகம் அனுப்புகிறாங்க, நிறைய பேர்த்துக்கு பார்த்துட்ருக்குறோம். ஆனால் என்னென்னா, இந்த ஜாதகத்தை வந்து நான் மட்டும்தான் பார்க்க முடியும். நான் இன்னொரு ஆள் போட்டு பார்த்தேன்னா அது நல்லா இருக்காது. இப்போ என்கிட்ட பார்க்கணுன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். அந்த மாதிரி பொறுமை இருக்கிறவங்க அனுப்புங்க. ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கிறவங்க உங்களுக்கு வேண்டப்பட்ட இடத்துல ஜோசியர்கிட்ட பார்த்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.